இதான் பழம்.
மாம்பழமா? ஆரஞ்சா?
ஆரஞ்சு, மாதுளை.
இது எங்கள் ஊர் கல்யாண நிச்சயதார்த்தம். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். எங்கள் ஊர் ஸ்பெஷல் என்னங்கிறத உங்களுக்கு வீடியோவில் சிம்பிளாக காட்டுறேன் பாருங்கள்.
எடுத்து தடை தூக்கிட்டு அந்த கேட்க மாட்டோம்.
ஸோ இதான் வந்து இன்னைக்கு engagement. என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னைக்கு நம்மளுக்கு வந்து பூச்சை வந்திருக்கு.
பாலஞ்சினி.
பூச்சை பாலஞ்சிங்க.
பாலிஞ்சி பாலிஞ்சி வந்திருக்கு.
பாலஞ்சி சீனி மட்டும்தான் இது. பாலைங்க.
அந்த வீட்ல இருக்குதுடே.
பால்மா
பால் பால் மட்டும்தான் இது.
மாப்பிள்ளை வீட்ல இருந்து
பாலைங்க.
மாப்பிள்ளை வீட்ல இருந்து பொண்ணு வீட்டுக்கு போற சாமான் அந்த வீட்டுல சைஸ் வீட்டுல.
வண்டிக்குதா அப்படியா?
ஆமா.
இப்படி தாங்க ஒன்று ஒன்றா புலம்பிக்கிட்டு இருப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம், போயிட்டே இருப்போம். ஒரு இடத்துல நிற்க முடியாதுல்ல.
தலை என்ன அப்படி கவர் பண்ணிடு. இது இது நம்ம ஊர் ஸ்பெஷல்.
என்னது?
இதான் மஞ்சள் மிட்டாய்.
மஞ்சள் மிட்டாயா?
இது என்ன? இது ரெண்டு மஞ்சள் ஃப்ளேவர் இருக்குது.
ஆமா, ஒட்டி.
இது
அது வெள்ளரியாரம்.
வர வர வீடியோ எடுத்துட்டீங்களா?
வெள்ளரியாரம்
ஆ,
எப்படி எடுக்கும் நேரம்?
இது என்ன தெரியுமா?
என்னது? பனாட்டு, அஸ்வல் பனாட்டு, மாம்பழ பனாட்டு.
பனாட்டு. மாம்பழ பனாட்டு. இது தின்னுக்கிறீங்களா நீங்க?
ஆ, தெரிஞ்சுக்கணும், நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கு இது?
எடிட் பண்ணிடுவான்.
ஆ
அவ்வளோதான். சீனி மாவு, சீனி மாவு.
ஆ இது சீனி மாவு, மிச்சரு.
அது இதில் மிச்சரு. ஆ,
இது இது வளர்ப்பிறை. இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? ஐடியா இருக்குமா?
தெரியலையே ப்ரோ.
மகளிர் சுய உதவி குழு, கம்மியான விலையில.
மயிலை சுயதேவலம் வாங்க, நல்லா இருக்காது
ஆமா, நல்லா இருக்கு. இது வந்து இது வெங்காய பணியா
இது. ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இல்ல இல்ல சூப்பரா இல்ல?
மாப்பிள்ளை நடி விளாகராக வேணும்.
ஆ, இதுவும் போட்டு அது தெரியுதா?
சேனல்
எது?
சாக்லேட்லாம் மேக்.
எடுங்க எடுங்க, திம்மா வாங்க.
இது என்ன தெரியுதா?
என்னது இது?
இதான் நியூட்டெல்லா சாக்லேட்.
நக்
டொமேட்டோ கெச்சப் எதுக்குடா?
இது எதுக்கு ஊத்தவா? ஆன் பண்ணிக்கிறேன். ஆ ம் இந்தா எடு, போட்டு போகணும்.
இதான் engagement இது. ஏடா, இது மாப்பிள்ளையோட ரிங்கு.
யாரே தான் நினைக்கிறேன்.
எங்கள் ஊரில் engagement இந்த மாதிரி தான் இருக்கும். அது எப்படி சொல்லுவாங்கன்னா சீர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது பொண்ணு வீட்லேயே மாப்பிள்ளை வீட்டுக்கு வர்றதும், மாப்பிள்ளை வீட்லேயும் பொண்ணு வீட்டுக்கு வர்றதும் இது இயல்பாக நடக்கிறது தான், வழக்கம் தான். ஸோ ஆனால் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்கும். உங்கள் ஊரில் என்னெல்லாம் ஸ்பெஷல் இருக்கும், எந்த மாதிரிலாம் இருக்குங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக தெரிஞ்சுப்போம். ஸோ இப்படி தாங்க இருக்கும். இப்போ வந்து இந்த வீடியோவில் பார்க்குறது என்னென்னா, மாப்பிள்ளை வீட்லேருந்து பொண்ணு வீட்டுக்கு போகிற சீர்லாம் இருக்குது. அதில் என்னெல்லாம் இருக்குது பாருங்களேன். ஷாம்பு இருக்குது, குரான் இருக்குது, ட்ரெஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ஃப்ளாஸ்க் இருக்குது, அதுக்கப்புறம் சோப்பு இருக்குது, அதுக்கப்புறம் ஷால் இருக்குது, அதுக்கப்புறம் எல்லாமே விதவிதமான ஐட்டங்கள்லாம் வந்து வச்சு இந்த ஸோ இதுதாங்க எங்கள் ஊர் engagement, இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. ஃபர்தராக உங்களுக்கு வேறு ஏதாவது இதில் கேள்வி இருக்குது, இல்லை வேறு ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதே நான் சொல்கிறேன். சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சதை Kayalpatnamக்காரங்க கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஃபர்தராக நம்ம மோர் வீடியோ வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ அது வரைக்கும் stay tune with Zainul Speaks. Thank you.